வருகிறதோ அவ்வளவு நாம் பலனடைகின்றோம். கர்த்தருடைய வார்த்தை எப்படி கடந்து வரும் என்றால், வெறும் வாசிக்கிறபடினாலே அல்ல, அதை நம்முடைய வாழ்க்கையிலே அனுபவமாக்கி கொள்ளுகின்ற வேளையிலே, அனுபவம் என்று சொல்லுகின்ற வேளையிலே, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு சாதாரண வாழ்க்கை அல்ல. முள்ளின் மீது நடக்கிற வாழ்க்கை. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது முள்ளின் மீது நடக்கிற வாழ்க்கை. இடுக்கமான வாசல் வழியே வருந்தி நுழைய முயன்றிடுவோம். இடுக்கமான வாசல் கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது. ஏனென்றால் நீங்க யாரெல்லாம் மன்னிக்க முடியாதுன்னு சொல்றீங்களோ அவங்கள என்ன செய்யணும்?
ஆமென்.
முதல்ல மன்னிக்கணும்.
மன்னிக்கணும்.
அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. யார் மேல நீங்க எரிச்சலாய் கோபமாக இருக்கிறீர்களோ அவர்களெல்லாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அன்பு கூற வேண்டும்.
ஆமென்.
அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. எனவே தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது எந்த பாடுகள் எந்த உபத்திரவங்கள் வந்தாலும் இந்த பாடுகளும் உப உபத்திரவம் நமக்கு பரலோகத்துக்கு ஏறுகின்ற படிகளாக இருக்கிறது. அல்லேலூயா.
ஆமென்.
கொஞ்சம் கவனிங்க, பரலோகத்துக்கு ஏறுகின்ற படிகள் எதுங்க?
பாடுகளும் உபத்திரவங்களும்
ஆமா, வெறும் ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்தாரு, டிவி வாங்கி கொடுத்தாரு, லேண்ட் வாங்கி கொடுத்தாரு, ஒண்ணுக்கு ரெண்டு வீடு கட்டிட்ட, அது இல்லைங்க. அதெல்லாம் வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் இப்படி இக்காலத்து பாடுகள், இக்காலத்து ரோமன் சாப்டர் எயிட் சொல்றாரு, these days suffering, இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்பட போகிற தேவனுடைய மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவை அல்ல என்று எண்ணுகிறேன்.
அக்காலத்து மகிமைக்கு பாடுகள். ஆமென். மகிமைக்கு ஒப்பானதல்ல. ஆமென்.
The glory is ready. The glorification is ready. But you have to walk the suffering. பாடுகள் மத்தியிலே நாம் நடந்துதான் செல்ல வேண்டும், கடந்துதான் செல்ல வேண்டும். எல்லாருக்கும் ஒரு விதமான பாடுகள் உபத்திரவங்கள் உண்டு. அதனால உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகின்றார்.
கற்றுக்கொள்கிறேன்.
எனவே தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ளாய் கடந்து வருகின்ற வேளையிலே அந்த பாடுகளும் உபத்திரவங்களும் உங்களுக்கு லேசானதாக மாறிடும். ஆமென்.
ஆமென்.
எப்படி மாறிடும்?
லேசாக.
லேசானதாக மாறிடும். ஆ, இதெல்லாம் போயிடும்பா, இதுவும் கடந்து போகும் என்கிற ஒரு விசுவாசம் உங்களுக்கு எப்பொழுது வருகிறது என்றால், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால்
ஆமென்.
புது சிருஷ்டியா
புது
புது சிருஷ்டியா
இருக்கிறான்.
சிருஷ்டியா இருக்கிறான், பழையெல்லாம்
ஒழிந்து போய்.
ஒழிந்து போயின, புதிதாயின.
எல்லாம் புதிதாயின. புதிய காரியங்கள், புதிய காரியங்கள் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பார்.
பாடுகளை நீங்கள் அதை அனுபவிக்கின்ற வேளையிலே அந்த பரலோகத்தின் சந்தோஷத்தை நாம் இந்த உலகத்திலேயே அனுபவிக்க முடியும். எனவே இப்படிப்பட்ட வார்த்தைகளாலே தேற்றும்படியாகவே நாம் இங்க வந்திருக்கிறோம். அதான் ஐயர்வாள் சொன்னாங்க, ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள். நாம் தேற்றும்படியாக ஒரு தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல கர்த்தர் நம்மை தேற்றுகிறார்.